உடம்புக்கு ஆகலைன்னா அந்த உணவெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு உடல்நிலை வந்துக்கிட்டும் போய்கிட்டுமே இருக்கும். இல்லை ஏற்கனவே ஹெல்த் தொந்தரவு இருக்குது, கொஞ்சம் நீடித்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்குன்னா வேலை வேலைக்கு கரெக்டாக மருந்தெல்லாம் கரெக்டாக எடுத்துடணுமே. இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படி இப்படின்னு எதை விட்டிங்கன்னா நோயின் வீரியம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல கவனம் தேவை. அப்போது பெற்றவங்க என்ன பண்ணணுங்க, பிள்ளைய மோட்டிவேட் பண்ணணும், தட்டி கொடுக்கணும். நீங்கள் எதிர்த்த வீட்டு பையன் பார் அப்படி படிக்கிறான், நீ என்ன எப்படி படிக்கிற, அந்த மாதிரியான அமைப்புகளை அவங்கள டிமோட்டிவேட் பண்ணிங்கன்னா சிரமமாயிரும். சரிங்க, எங்கெங்கே இது ஏற்றத்தை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டகுறை தொட்டகுறையாக ஏதாவது ஒரு விதத்தில் வேலை வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகளோடு இருப்பீங்க. ஆனால் ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷர் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் வேலை வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கூடுதல் குறைதலாக இருந்தாலும் ஒரு வருமானம்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, sani peyarchi நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. மூலம் மூல நட்சத்திரத்து நண்பர்களே, மூலத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசிக்குள்ளாக வருகின்ற ஒரு முழு நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம்ங்க. இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தற்பொழுது மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் அங்கிருந்து நகர்ந்து இப்போ நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இட அமைப்புகளுக்குள்ளாக போகிறாருங்க. கோச்சாரத்தின் அடிப்படையில் இது வந்து ஒரு நல்ல அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல அமைப்பு கிடையாது சில விஷயங்களில், சரிங்களா? ஆக இந்த மூல நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயர்வு சொல்கிற அளவுக்கு ஒரு ஆகச்சிறந்த பெயர்வு கிடையாது அப்படிங்கிறத நம்ம மனதில் உள் வச்சுக்கிடணும், சரிங்களா? இருந்தாலும் இது கோச்சாரம் தான், பயப்பட வேண்டாம். ஜாதக தசாபுக்தி வலுத்திருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த அமைப்பின்படி சனியின் பெயர்வு நாலு விஷயங்களில் ரொம்ப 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 நிதானமாக இருக்கணும். அது என்னங்க அந்த நாலு விஷயம்? முதல் நிலை உடல்நிலை, ஃபஸ்ட்டு ஹெல்த்து தான். உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளை ஏற்படுத்தும். உடல்நிலையை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் வயசானவங்க இல்லை சின்ன பிள்ளைங்க, இவங்களுடைய உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனம் வச்சுக்கிடணும். உடம்புக்கு ஆகலைன்னா அந்த உணவெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு உடல்நிலை வந்துக்கிட்டும் போய்கிட்டுமே இருக்கும். இல்லை ஏற்கனவே ஹெல்த் தொந்தரவு இருக்குது, கொஞ்சம் நீடித்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்குன்னா வேலை வேலைக்கு கரெக்டாக மருந்தெல்லாம் கரெக்டாக எடுத்துடணுமே. இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படி இப்படின்னு எதை விட்டிங்கன்னா நோயின் வீரியம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அதனால் அன்பர்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உடல் நிலையில் உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக வைத்து கொள்ளுங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் டல் அடிக்கும். அப்போது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுல கவனம் தேவை. அப்போது பெற்றவங்க என்ன பண்ணணுங்க, பிள்ளைய மோட்டிவேட் பண்ணணும், தட்டி கொடுக்கணும். நீங்கள் எதிர்த்த வீட்டு பையன் பார் அப்படி படிக்கிறான், நீ என்ன எப்படி படிக்கிற, அந்த மாதிரியான அமைப்புகளை அவங்கள டிமோட்டிவேட் பண்ணிங்கன்னா சிரமமாயிரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் படிக்கின்ற தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரக்கார குழந்தைகளை படிப்பில் தட்டி கொடுக்கணும். இல்லைன்னா அவன் பாட்டுன்னு அப்படியே டல்லாகிக்கிட்டே இருப்பான். ஆக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். மூன்றாவது, அசட்ஸ். உங்கள் கையில் இருக்கிற வண்டி வாகனங்கள், சொத்துக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ வண்டி வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணும், அடிக்கடி ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகும், அடிக்கடி ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலேயே கொஞ்சம் மன உளைச்சல் ஆயிரும். என்னடா இது சம்பாதிக்கிறதுல ஒரு ப பத்து பர்சன்ட் இது வண்டியை சரி பண்ணுறதுக்கே போய் இது பேசாமல் வித்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு மன உளைச்சல் ஆகும். அதனால் கூடுமான வரையிலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கைப்பட நிதானமாக வண்டியை வச்சுக்கிறது நல்லது. யாராவது கேட்குறாங்க அது இதுன்னு கொடுத்து விட்டிங்கன்னா அவங்க பாட்டுன்னு வேக வேகமாக ஓட்டி அடித்து கொண்டு வந்து ரிப்பேர் ஆக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். வண்டி வாகன பிரயாணங்களிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும்.
சரிங்களா? இது ஒரு அமைப்பு, இங்கே கவனமாக இருந்துக்கிடணும். நாலாவது, உறவுகளுக்கிடையில் தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இது கொடுக்கும். அப்போ உறவு நிலைகளில் உறவுகளோடு ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் போகிறீங்க, கொஞ்சம் தேவையில்லாத ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா கிளம்பி அங்கேருந்து வந்துருங்க. நீங்கள் அங்கே நின்று பேச ஆரம்பிச்சிங்கன்னா உறவுகளுக்கு இடையில சிக்கல் ஏற்பட்டுரும். ஆக அன்பு நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உறவுகளோடு ஒட்டி பழக பாருங்கள். முடியவில்லை என்றால் தனித்து இருந்துக்கிடுங்க, அவங்களோட சண்டை கட்டாதீங்க, பிரச்சனையை வீரியப்படுத்தாதீங்க. அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. சரிங்களா? வேறு எதுவும் பெரிய அளவில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக தாயாரின் உடல்நிலையில், உங்கள் தாயாரின் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரிங்க, எங்கெங்கே இது ஏற்றத்தை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டகுறை தொட்டகுறையாக ஏதாவது ஒரு விதத்தில் வேலை வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகளோடு இருப்பீங்க. ஆனால் ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷர் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் வேலை வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கூடுதல் குறைதலாக இருந்தாலும் ஒரு வருமானம்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது ஏற்கனவே கட்டி பாதியில் விட்டு போயிருந்த வீடு, இல்லை நீண்ட நாளாக ரிப்பேர் ஆகி கிடக்குது வண்டி, அதை சரி பண்ணி சீர்படுத்தலான்னு பார்க்குறேன், இந்த மாதிரி பழைய விஷயங்களை எடுத்து புதுப்பிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளில் சின்ன சின்னதான முதலீடுகள் செய்கிறதுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டம். அதாவது பெரிய முதலீடுகள் வேண்டாம், ஒரு சின்ன சின்னதான முதலீடுகள் செய்யுங்க, பெரிய அளவில் முதலீடு செய்யாதீங்க. இந்த சின்ன முதலீடுக்கே நீங்கள் சரியாக உழைச்சிங்கன்னா போதும், வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வு இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்கள் கணவர், அவர்களுடைய உத்தியோகம் உத்தியோகம் சார்ந்த நகர்வுகள் நல்லா இருக்கும், அல்லது அவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆக மனைவியால் அல்லது கணவனால் உத்தியோகம் வருமானம் கிடைக்கின்ற காலம் இந்த காலம். அதுக்கு ஒரு வகையில் இது சிறப்பான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கான சுபவிரயங்கள் நிறைய செய்வீங்க. பிள்ளைகளோட படிப்பு செலவுக்காக இருக்கலாம், பிள்ளைகளினுடைய திருமண செலவுகளுக்காக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயங்கள் ஏதேனும் ஒன்றுக்காக இருக்கலாம். அவர்களுக்கான சில நல்ல செலவுகளை செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு ஏற்றம் உண்டு. தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் அப்படியே ப்ரெஷராக ஓடும், ஒரு அழுத்தமாகவே ஓடும். ஆனால் வண்டி ஓடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? அழுத்தம் இருந்தாலும் அதற்கு நிகரான வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
சரிங்களா? இப்படி தாங்க உங்களுக்கு பலாபலன்கள் இருக்கின்றது. சரி, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உணவு பழக்க வழக்கங்களை சரியாக இருக்கிறது தான் தலை சிறந்த பரிகாரம். அதனை தாண்டி பைரவர் எம்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, அதேபோல் பைரவ கவசம்னு பாடல் இருக்குது யூடியூப்பில், அதை அடிக்கடி கேளுங்க. இதெல்லாம் உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு சிந்தனை திறனை தூண்டும். திருமணத்தையும் கல்யாணத்தையும் குழந்தையும் பற்றி சொல்லலையே, கல்யாணத்தை பற்றியும் குழந்தையை பற்றியும் அப்படின்னு கேட்பீங்க. திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கோச்சாரம் தடை செய்யாது. உங்களுடைய சுய ஜாதக தசாபுக்திகள் நல்ல அமைப்புகளில் போகுது அப்படின்னு சொன்னால் கல்யாணமும் குழந்தை பாக்கியமும் அனைவருக்குமே கிடைக்கும். அதை பற்றி பெரிதாக கவலைப்பட வேண்டாம். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.